ஏசாயா 26வது அதிகாரம் 3வது வசனத்தையும் 4வது வசனத்தையும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையை நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்துக்கொள்வீர். நான்காவது வசனம், 3, 4, நான்காவது வசனம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய கன்மலை, கர்த்தரின் கன்மலைன்னு சொல்றதுக்கு அதுக்கு இன்னொரு அவன் அதுல பேர் இருக்கிற கர்த்தராகிய யெகோவா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தரை நம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எவ்வனமாய் சூழ்நிலைகள் அவன் கடினப்பட்டு போனாலும் சரி, எவனமாய் பலிகள் போனாலும் சரி, பயம் வந்த சூழ்ந்தாலும் சரி, கர்த்தரை நம்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை என்ன செய்யணும்? உறுதியா நம்பணும். ஆமென். ஒரு தேவ மனிதனை பார்க்கிறோம் புதிய ஏற்பாட்டுல. அவன் கர்த்தருடைய அவன் தூதன் அவனை ஆசீர்வதிக்க விடாம அவன் உன்னை விடப்போகிறதில்லை என்று சொல்லி அவன் கால் சுளுக்கி போன பிற்பாடும் அவனை விடாமல் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல நம்முடைய சுயமாய் நம்முடைய வழிகளை திட்டமிட்டிருப்போம். அல்லேலூயா. ஏதோ காரியங்களை நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய நினைவுகள், ஆண்டவருடைய சிந்தனையை மறந்து போயிருப்போம். ஆகிலும் நீங்கள் பயப்படும் நாள் ஒன்று வருதுன்னு சொன்னா, ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொன்னா, உங்கள் உள்ளத்தின் ஆழத்தின் நினைவில் ஒரு கலக்கமான சூழ்நிலை மறுபடியும் ஓடி வர வேண்டும். Come back to God. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இனி சொல்லப்பட கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் என்னைக்கும் அசையாமல் உறுதியாய் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பான் என்று பார்க்கிறோம். இருப்பான்னு சொன்னா அவன் இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை சறுக்கலாய் அவன் சரிவாய் ஒருவேளை கீழே இறங்கி போறான், நீ மேலே போக பிரயாசப்படுறேன்னு சொன்னான், கர்த்தர் உனக்கு நம்பிக்கையாய் அவர் துணை நிற்கிறான்.